மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த அனைத்து நபர்களுக்கும் இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இந்த வாரத்தில் பிரபஞ்சத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பின்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் மாறுதல்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது வருமானங்கள் என்பது திருப்திகரமாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத ஆடம்பர வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் உபாதைகள் ஏற்படலாம். சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணைகள் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருள்களை உண்ணுவதை தவிர்ப்பதன் மூலமாக தேவையில்லாத உடல் உபாதைகளை தடுப்பதற்கு உதவியாக இருக்கும். இவ்வாறான உடல் உபாதைகளுக்கும் நோய்களுக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான எளிய மருத்துவ சிகிச்சையிலேயே அதற்கான தீர்வுகள் கிடைத்துவிடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணங்களில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்புடனும் ஆதரவுடனும் அந்நியோன்யத்துடனும் இருந்து உறவு பலப்படக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்களை செய்ய முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைதாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணங்களில் நிறைந்து உண்டு. என்றாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தற்போது பாதசனி நடந்து கொண்டிருப்பதால் நீங்கள் முடிவு செய்யக்கூடிய வரனை பற்றி நன்கு விசாரித்து அலசி ஆராய்ந்து அதன் பிறகு வரனை தேர்ந்தெடுப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு ரீதியாக நீங்கள் ஏதேனும் முயற்சி செய்தால் அது சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வெகு தூரத்தில் வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளின் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி நிலவரங்களை மற்றும் எதிர்காலத்தை பொறுத்தமட்டில் முன்னேற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் நீங்கும். தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பொருளாதார ரீதியான முயற்சிகளில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வெற்றிகள் அடுக்கடுக்காக தொடர்ந்து நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய வருமானங்கள் மிகப்பெரிய அளவில் அதிரடியாக உயரும். இந்த வாரத்தில் சுபவிசேஷ முயற்சிகளும் குழந்தைகளுடைய கல்விக்கான முயற்சிகளும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் பெறக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது உத்தியோகத்திற்கு சம்பந்தப்பட்ட ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய எல்லா கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
உத்தியோக சூழ்நிலைகள் உங்களுக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரம் அமைகிறது. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய விதத்தில் உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படுமென்பது மட்டுமில்லாமல் பணிகளை ஸ்மார்ட் ஆக வெற்றிகரமாக குறுகிய நேரத்தில் செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர்களை பெறுவதற்கான பாராட்டுகளையும் பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமைந்துள்ளது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் மகரம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இது உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதை கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. நீண்ட காலங்களாக வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய்ப் போய்க் கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணங்களில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு பிடித்தமான நல்ல உயர்நிலையில் உள்ள நிறுவனங்களிலோ அல்லது அரசாங்கத்திலோ வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. இந்த தருணங்களில் தனியார் மற்றும் அரசு பணிக்காக போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் வேலை மற்றும் தொழிலில் ஆதிக்கத்தை அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற சனிபகவான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தை விட்டு விலகி மூன்றாமிடத்திற்கு செல்கிறார். உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக முடிவடைவது மட்டுமல்லாமல் மூன்றாமிடம் சனிபகவானுக்கு மிகச்சிறப்பான யோகஸ்தானமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் ஒரு ராசியை விட்டு வேறு ராசிக்கு மாறுவதற்கு ஆறு மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். எனவே இன்னும் சுமார் மூன்று மாதங்களே sanipeyarchi க்கு உள்ள இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு சனிபகவானால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஏழரை சனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு விலகுகிறது. இந்த தருணங்களில் வெளிநாட்டிற்கு செல்ல நினைப்பவர்கள் இடைத்தரகர்களை நம்புவதை தவிர்த்தல் சிறப்பு. யாரிடமும் எதற்காகவும் பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. மகரம் ராசிக்காரர்களான ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்றபோது சுக்கிர பகவான், குரு பகவான், ராகு பகவான் போன்ற மூன்று கிரகநிலைகளும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஆதரவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான போட்டிகள் பொறாமைகள் காணாமல் போகும். இந்த காலகட்டங்களில் புதிய விற்பனை நிலையங்களை ஆரம்பிப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு சுப பலத்துடன் அமைந்துள்ளது. மேலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு தேவையான நிதிக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும்.
இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபலமான நிறுவனங்களில் இருந்து ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதால் உங்களுடைய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. அதேபோன்று இந்த தருணங்களில் இரண்டிற்கும் மேற்பட்ட தொழிலோ வியாபாரமோ ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களுக்கான நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளும் ஆதரவுகளும் உங்களுக்கு கைகொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய எல்லா முயற்சிகளும் ஒன்றன்பின் ஒன்றாக வெற்றிகரமாக நிறைவேறுவதற்கான மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உறுதியாக தெளிவுபடுத்துகின்றன. ஏனெனில் வெகுவிரைவில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முற்றிலுமாக முடிவடைகிறது. மறுபடியும் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிப்பதற்கு இன்னும் முப்பது வருடங்கள் ஆகும். எனவே இனிவரும் காலங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் குரு ராகு போன்ற கிரகநிலைகள் சுபபலம் பெற்று பலமாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று வரக்கூடிய யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுடைய வருமானங்கள் உயரும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய அளவிலான செல்வங்களை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கடினமான கஷ்டநஷ்டங்கள் விலகுகிறது. உங்களுடைய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் ஈடுபடலாம், லாபகரமாக அமையும் என்பதையும் கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருப்பதால் கட்சியில் ஆதரவு அதிகரிக்கும். கட்சித் தலைவர்களுக்கு உங்கள் மீது அதிக அளவிலான நம்பிக்கை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீண்ட காலங்களுக்கு பிறகு முதல்முறையாக செல்வாக்கு நிறைந்த அரசியல் தலைவர்களுடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும் என்பதை ராகு மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுகின்றது. அந்த மாதிரியான தொடர்பு உங்களுடைய அரசியல் பாதையை முன்னேற்ற பாதியாக மாற்றி அமைக்கும். படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு புதன் மற்றும் கல்வியில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு ஆதரவாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய படிப்பில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும்.
பாடத்தை படிக்கும் விஷயத்தில் நீங்கள் தீவிரமாக உங்களுடைய கவனத்தை செலுத்துவதற்கான உத்வேகமும் ஆற்றலும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் பேச்சுப் போட்டிகள் விளையாட்டு போன்ற விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். என்றாலும் வயல் பணிகளில் அதிக கடினமான உழைப்பை போடவேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இந்த தருணத்தில் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை காண முடியும். கடந்த காலங்களில் நோயினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த கால்நடைகள் ஆரோக்கியமாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் குரு ராகு போன்ற கிரகநிலைகள் அற்புதமாக அருமையாக சுகப்பலன்களை நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் உற்சாகமும் கண்டிப்பாக ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுக்கு பிடித்த வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப வாழ்க்கை சூழ்நிலைகளில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் அல்லது வீட்டின் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.